தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலை. அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா ரசூலல்லாஹ் யா சய்யிதி. எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கு. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, நம்முடைய மொஹல்லாவினுடைய ஒவ்வொரு கட்ட வளர்ச்சிகளும் நம் அனைவருக்கும் ஒரு மகிழ்ச்சியும் ஒரு நிம்மதியும் தருகிறது. ஒரு கட்டத்தில் இங்கிருந்த மக்தபில்தான் நாங்களும் ஓதினோம். இங்கிருந்த மக்தபில் கிட்டத்தட்ட அப்பொழுது நாங்கள் ஓதும் பொழுது நூற்றுக்கணக்கான பேர் இருந்தாங்க. அவர்களுக்கு ஆண்டுதோறும் ஆண்டு விழா நடைபெற்று அப்போ வந்து ஜுப்பாலாம் கூட தைச்சி கொடுத்தாங்க நிர்வாகத்தின் சார்பாக. நாங்கள் மக்தப் மசாலா இருக்கும்போது கிதாபுகள் வருடந்தோறும் தருவதென்று இருந்தது. ஆக இப்படி ஒரு நல்ல முன்னேற்றத்தோடு ஒவ்வொரு செயல்பாடுகளும் இருந்து வருகிறது. அல்லாஹ் அதை கபூல் செய்வானாக. குறிப்பாக இந்த நிலைமை வர வேண்டும் என்று சொன்னால் இது இப்போதைய சூழ்நிலை மட்டுமல்ல, இதற்காக உழைத்த நம்முடைய முன்னோர்கள், மொஹல்லாவை சார்ந்த முன்னோர்கள், அவர்களையும் நாம் நினைவு கொள்ள வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது. இன்று அவர்கள் நம்மிடத்தில் இல்லை என்று சொன்னாலும் ஒருவேளை ஹயாத்தாக இருக்கிற பட்சத்தில் இந்த மஜ்லிஸுகளை, இந்த நிகழ்வுகளை பார்த்தால் கண்டிப்பாக அவர்கள் சந்தோஷம் கொள்வார்கள். காரணம், இதைத்தான் அவர்களும் எதிர்பார்த்தார்கள். அதனால் அல்லாஹு தாலா யாரெல்லாம் நம்முடைய மஸ்ஜிதிற்காக, மஸ்ஜிதினுடைய வளர்ச்சிக்காக எல்லாம் பாடுபட்டு மர்ஹூம் ஆகிவிட்டார்களோ அல்லாஹ்வுடைய கபரை பூஞ்சோலை ஆக்குவானாக. அல்லாஹ் அவர்களுடைய மகஃபிரத்தை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக. அல்லாஹ் அவர்களுக்கு நாளைக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோடு ஜன்னத்துல் ஃபிர்தோஸில் சேர்ந்திருக்கக்கூடிய தௌஃபீக்கை அவர்களுக்கும் நமக்கும் தந்தருவானாக. ஆமீன். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, ஹசரத் அவர்கள் பேசுவதற்கு முன்னால் துவக்க உரையில் நான் ஒன்றும் பேசுறதுக்கு இங்கே இல்லை. ஆனாலும் நம்முடைய மொஹல்லாவினுடைய நிலைமையை கருதி ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன். இன்றைக்கு கல்வி என்பது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். பத்ரு போரிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கைதிகளை கைது செய்த பின்னால் கொடுத்த பெரிய தண்டனையில் ஒரு தண்டனை, மதீனாவில் இருக்கிற சிறுவர்களுக்கு நீங்கள் கல்வியை கற்றுக் கொடுத்து விடுதலை ஆயிருன்னு சொன்னாங்க. உலகத்தில் இப்படி ஒரு கைதிக்கு தண்டனை கொடுத்ததை நீங்கள் பார்க்கவே முடியாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கல்விக்கு கொடுத்த முக்கியத்துவம் மிக முக்கியமானது.
கல்வி என்று சொன்னால் அது உலக கல்வியாக இருக்கட்டும், அது மார்க்க கல்வியாக இருக்கட்டும், இரண்டிலுமே நாம் சிறந்து விளங்கணும். ஒரு மனிதனுக்கு நீங்கள் மார்க்க கல்வியை பேசிக்காக கொடுத்துட்டா உலக கல்வியில் அவன் சிறந்து எப்பொழுதுமே விளங்குவான், தக்வாவோடு அவன் இருப்பான். அதுதான் ரொம்ப முக்கியமானது. அதனால் ஹஸரத் அவர்கள் கர்பலாவை பற்றி சொன்னாலும் ஒரே ஒரு செய்தி, இல்முனுடைய செய்தியை நான் இங்கு உங்களிடத்தில் பதிவு செய்ய ஆசைப்படுகிறேன். காரணம், இன்றைக்கு நம்முடைய மக்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ படிக்கும் பொழுது எந்த துறையை கரெக்டாக தேர்ந்தெடுக்கலான்னு முடிவு பண்ணுறதே இல்லை. யாராவது ஃப்ரெண்ட்ஸு சொல்கிறத, அல்லது யாராவது ஏற்கனவே படிச்சிருந்தா, இல்லை அந்த காலேஜில் வந்து ஃபீஸ் கம்மியாக இருந்தால், இப்படி தான் அவங்களுடைய நினைவுகள் இருக்குது. கல்வி என்பது நமக்கு எல்லா விஷயத்திலும் நம்முடைய ஃப்யூச்சருக்கும் தேவைப்படுது, நம்முடைய எல்லா நிலைகளுக்கும் தேவைப்படுது. அதனால் கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்களை அந்த கல்வி சார்ந்தவங்களை நம்ம தழுவி அவர்களிடத்தில் ஆலோசனை செய்து நாம் கண்டிப்பாக ஒரு கல்வியிலே முன்னேற்றம் அடைய வேண்டும். குறிப்பாக நான் எல்லா இடத்திலுமே சொல்வது, மக்தபோடு சேர்ந்த டியூஷன் சென்டர் இருக்கணும் எல்லா இடத்துலையும். இன்றைக்கி எப்படி மதரசாக்கள் வந்து இரு கல்வி திட்டத்தை எடுத்திருக்கோ, அதே போல் மக்தபுக்கு ஏன் ஆள் வரதில்லைன்னு சொன்னால் டியூஷனுக்கு அதிகமாக போயிடுறாங்க. இப்போ டியூஷனோடு சேர்ந்த மக்தபுகள் இன்றைக்கு மிக முக்கியமான தேவையில் இருக்குது. அதனால் அதையும் நாம் அதிகமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் நம்முடைய மொஹல்லாவுடைய வரலாறு நிறைய இருந்தாலும் இப்போ கூட கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நான் நம்முடைய கண்ணியத்துக்குரிய முத்தவலி சாஹிப் ஒரு இடத்துல பேசினேன். நம்முடைய மொஹல்லாவுக்கு ஒரு பிரச்சனை வந்த பொழுது அது நீதிமன்றம் வரைக்கும் வழக்கு சென்ற பொழுது கிட்டத்தட்ட சேஷாஸ்திரி ஐயர்னு சொன்னாங்க அந்த வக்கீல் பேர். அவர் தாண்டி அவருடைய மகன் எம்எஸ் நாராயணன், அவரை தாண்டி இருபது வருஷம் அந்த கேஸ் நடந்திருக்கு கோர்ட்டில். கோர்ட்டில் அந்த கேஸ் நடந்த நேரத்தில் இருபது வருஷத்தில் ஒரு தடவை கூட அந்த வக்கீல் வந்து நம்மகிட்ட வந்து பணமே வாங்கலை. முப்பது வருஷம் முப்பது வருஷம் நடந்த கேஸில் ஒரு நாள் கூட வந்து நம்மக்கிட்ட இருந்து அவர் பணத்தை பெறவில்லை. எனக்கு ஞாபகம் இருந்து நம்ம கண்ணியத்துக்குரிய மருஹூம் தாதா நம்ம நூர்லா கான் சாஹிப் அவங்க இருக்கும்போது அந்த ரமதான் முடிஞ்சோன்னே அவரை போய் சந்திப்பாங்க. ஒரு தட்டில் பழம் அதெல்லாம் வச்சு அவரை போய் சந்திக்கக்கூடிய ஒரு பழக்கம் இருந்துச்சு. இப்போ கடைசி வரைக்கும் கூட இருந்துச்சு. இல்லை, என்ன ஒரு விஷயம் சொல்ல வர்றதுன்னா, அன்றைக்கு வந்து அவர்கள் செய்த தியாகம், அவர்களுடைய அந்த நம்ம எது பெறலையோ அதை இந்த மக்களை பெற வைக்கணும் என்று அவர்கள் ஏற்படுத்திய மக்த மதரசாவாக இருக்கட்டும், மற்ற எல்லா விஷயங்களும் இருக்கட்டும், அந்த தியாகத்தை யாருமே மறக்க முடியாது. இன்றைக்கு நாம் இருக்கிற இந்த பகுதியை நீங்கள் எடுத்து பாருங்கள். இது அல்லாஹ்வுடைய கிருபையினால் பல வக்ஃபு சொத்து இங்கே பாதுகாக்கப்பட்டிருக்குது, டாக்குமெண்ட்டும் முறையாக இருக்குது. இதற்கெல்லாம் காரணம் நம்முடைய மூதாதையர்களுடைய உழைப்பு, அவர்களுடைய விஷயம். ஏன் சொல்கிறேன்னா, இன்றைக்கி கர்பலாவை பற்றி நினைவு கூறப்படுகிற ஹசரத்துடைய பயான் ஒட்டுமொத்த இஸ்லாத்திற்கும் ஒரு பெரிய போராட்டத்திற்கான சாட்சி கர்பலா. ஆனால் நம்ம மொஹல்லாவில் நமக்கு முந்தி சென்ற மூதாதையர்கள் என்னெல்லாம் செஞ்சு உழைப்பு செஞ்சு தியாகம் செஞ்சு நமக்கு விட்டுட்டு போயிருக்கிறாங்கிறதையும் நாம் இந்த இடத்துல இன்றைக்கி நிறைவு கூடப்பட வேண்டும் என்பதனால் இந்த விஷயத்தை சொல்கிறேன். அல்லாஹ் கபூலாக்கி தருவானாக. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா நமக்கு எல்லா விஷயங்களையும் சிறப்பாக்குவானாக. இன்றைக்கு அஹ்லு பைத்தை பற்றி குறிப்பாக பேச இருக்கிறோம். இந்த அஹ்லு பைத்துகளை பற்றி இன்ஷா அல்லாஹ் சிறப்புகளை ஹஸ்ரத் அவங்க தெளிவாக சொல்லுவாங்க. இந்த ஒரே ஒரு நேரத்தில் எனக்கு ஒரு இமாம் சொன்ன விஷயம், ஹஸ்ரத்தும் அநேகமாக கர்பலா மைதானத்துக்கெல்லாம் அநேகமாக ஜியாரத்து போயிட்டு வந்திருப்பாங்க. ஒரே ஒரு விஷயம் சொன்னாங்க, இன்றைக்கி நம்ம தண்ணீரை நிறையா வீண்படுத்துகிறோம். கர்பலாவுடைய ஒரு சிந்தனையாக சொல்லி நான் முடிக்கிறேன். அப்போது ஒரு ஹஸ்ரத் வந்து அந்த கர்பலா மைதானத்துக்கு போகும்பொழுது அங்கே தண்ணீர் நிறைய வச்சுருக்காங்க, இந்த குடிக்கிறதுக்கு பொதுமக்கள் யூஸ் பண்ணுறதுக்கு. அதில் ஒரு வார்த்தை எழுதப்பட்டிருந்தான், உதுக்குருள் அத்துஷ ஹுசேன், ஹசரத் ஹுசேன் அலி அல்லாஹ்வுடைய தாகத்தை நம்ம தியாகம் சொல்கிறோம். ஹுசேன் அலி அல்லாஹ்னும் அந்த கர்பலா மைதானத்தில் எவ்வளவு தண்ணீருக்காக தட்டுப்பாடுக்காக தண்ணீர் கூட கொடுக்காமல் அந்த எதிரிகள் எவ்வளவு அவர்களை தாகத்தில் உள்ளே ஆழ்த்தினார்கள் என்று இந்த தண்ணீரை நீங்கள் கர்பலா மைதானத்தில் குடிக்கும் பொழுது யோசிச்சு பாருங்கன்னு சொன்னாங்க. அதனால் ஒவ்வொரு தடவையும் தண்ணீரை வீணாக்காமல் நாம் குடிக்கும் பொழுது இமாம் ஹுசேன் லானுடைய நினைவு வர வேண்டும் என்ற சிந்தனையோடு என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.